கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என் இக்கட்டுகளை நீர் அறிந்துள்ள தேவன். திருப்பாடல்கள் 31ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். உமது பேரன்பில் நான் களி கூர்வேன், அக்களிப்பேன். என் துன்பத்தை நீர் பார்த்திருக்கின்றீர், என் இக்கட்டுகளையும் நீர் அறிந்துள்ளீர். பிரியமானவர்களே, நம்மை ஒவ்வொரு நாளும் வாழ வைப்பது இறைவனுடைய கிருபையே. அவருடைய கிருபை இல்லாமல் நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாது. நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் அவருடைய கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு அளவே இல்லை. நாம் அநேக நேரங்களில் நம்முடைய பிரச்சனைகளுக்காக எத்தனையோ மனிதர்களை தேடி ஓடியிருக்கலாம். ஆனால் அவர்கள் நம்மை கைவிடலாம். இறைவன் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். நம் துன்பத்தை அவர் பார்க்கின்றார். நாம் படும் வேதனைகளையும் நாம் வடிக்கின்ற கண்ணீரையும் அவர் அறிகின்றார். நம் கண்ணீரை அவர் துருத்தியில் சேமித்து வைத்துள்ளார். அவர் நம்முடைய துன்ப வேளைகளில் நமக்கு உதவி செய்வார். எனவே நாம் ஒவ்வொரு நாளும் அவரை துதிக்க வேண்டும். அவர் நம் வாழ்வில் செய்த நன்மைகளுக்கு நன்றி கூற வேண்டும். அவர் பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்க வேண்டும். எல்லா நேரங்களிலும் நன்றியோடு கூடிய மன்றாட்டுகளினால் நம் விண்ணப்பங்களை அவருக்கு தெரிவிக்க வேண்டும். அவர் நம்முடைய உள்ளத்தின் எண்ணங்களையும் ஏக்கங்களையும் அறிபவர். அவருக்கு மறைவானது நம் வாழ்வில் ஒன்றுமே இல்லை. எனவே நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலிலும் இறைவனை தேடுவோம். அவருடைய ஆலோசனையின்படியே செயல்படுவோம். அன்பு இறைவா, எங்கள் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளையும் அறிபவர் நீரே. எங்கள் இக்கட்டு நேரங்களில் நீரே எங்களை விடுவித்து பாதுகாத்து வழிநடத்தும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.